ஹாய், நம்ம வந்துட்டோம்.
എഴുതിയിട്ടില്ലേ?
எங்கே வந்துட்டோம்? வரேன்னு சொன்ன இடத்துக்கு வந்துட்டோங்க. லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம்னு சொன்ன பார்த்தீங்களா? லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கு. வந்த இடத்துல தான் வச்சுட்டு அவங்களுக்கு டாக்டர் கன்சல்ட் பண்ணியாச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாமே. இப்போ எல்லாருமே பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு பிரச்சனை தான், எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அதனால தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து தான் ரிசப்ஷனில் உட்காந்துருக்குறோம். டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்னைக்கே சிட்டிங் தொடங்கிடுவோம் அப்படின்றதுக்காக தான் உட்காந்துருக்குறோம்.
அதாவது செய்யறதுக்கு முன்னாடி என் ஃபேஸை பார்த்துக்கோங்க. இத்தனை நாள் பார்க்கலையா? இதை பார்த்துருக்கீங்க நிறையா, இருந்தாலும் பார்த்துக்கோங்க.
ஆமாம், ம்,
செஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே ஓகே.
இவங்க தான் வருவ டாக்டர்.
ഞാൻ ഇതിന്റെ ഉള്ളിൽ ഇരിക്കുന്നതല്ലേ
வாங்க. அது குறைய மலையாளி
മലയാളം. ഇനി ഞാൻ ആ പറഞ്ഞൊന്നും പറയില്ല, എനിക്ക് ഭയങ്കര
അല്ല, പറയണ വേണ്ട.
அல்ல, இவங்க
അല്ല,
ഞാന്
நான் പറയട്ടെ, இவரான டாக்டர்.
ம் ம்
நமக்கு புரியுற மாதிரி பொறுமையா சொல்லி தந்தாங்க மலையாளத்துல.
ம் நமக்கு மலையாளம் தெரியும், அதனால நமக்கு சொல்லி
இப்ப உங்களுக்கு அதனால
அதனால
கொடுத்துட்டாங்க.
இங்கிலீஷ், மலையாளம்,
மலையாளத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தமிழும் தெரியும்.
ம்
தமிழும் தெரியும். அதனால பயப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, இப்ப புதுசா இங்க சு- சுல்தான் பத்தேரியில வந்திருக்கு. இது வரைக்கும் கல்பட்டாயில தான் இருந்துச்சு. இப்ப புதுசா சுல்தான் பத்தேரியில வந்திருக்கு.
സിക്സ് ഇയേഴ്സ് ആയിട്ട് കൽപ്പറ്റയിലുണ്ട്.
ம் ஃபுல் அண்ட் ஃபுல் மலையாளமும் அறியாம்.
இனி நீங்கள் மலையாளத்துல പറഞ്ഞാൽ മതി.
சில குறைய பேருக்கு நம்ம மலையாளி பையன்ஸ் உண்டு.
കുറേ മലയാളി ഉണ്ട്.
ഓക്കെ.
ம் ம் சுல்தான் பத்தேரியில தொடங்கியതാണ്. എന്താ സംഭവം, ഞങ്ങൾ വന്നതാണുള്ളതെന്ന് പറഞ്ഞാൽ മതി കേട്ടോ.
ആ സുൽത്താൻ ബത്തേരിയില്. ആ ആ ഓക്കെ ഓക്കെ. ആ
ഉം, ഉം.
Not that good.
സാറില്ല.
അല്ല, ഞങ്ങൾ എന്തിനാ വന്നത് അത് മാത്രം അന്ന് പറഞ്ഞാൽ മതി. അത് ആ
ആ ഓക്കെ ഓക്കെ. ഇവര് ഹെയർ കളയാൻ വേണ്ടിയിട്ട് വന്നതാണ്. അപ്പൊ നമ്മുടെ ഇവിടെ ലേസർ ഹെയർ റിഡക്ഷൻ ചെയ്യുന്നുണ്ട്. അപ്പൊ ആദ്യത്തെ സിറ്റിങ് ചെയ്യാൻ പോവാണ്. അപ്പൊ ഞാൻ കാര്യങ്ങളൊക്കെ പറഞ്ഞു കൊടുത്തിട്ടുണ്ട്. നമുക്ക് ചെയ്യുന്ന എങ്ങനെയാന്നുള്ളത് നോക്കാം.
Okay okay okay,
okay okay.
Okay, thank you.
நம்ம தொடங்க. Okay, நம்ம தொடங்கிடுவோம். இன்னையிலேருந்து சிட்டிங் தொடங்கியாச்சு. அப்போ ஆமா ஆமா, நம்ம எங்க போனாலும் வீடியோக்கு டாக்டரை விളിச்சிடணும், அதல்ல.
டாக்டரையும் எப்படி கூப்பிட்டுட்டேன் பாத்தீங்களா வீடியோக்கு? இல்ல, ஃபேஸ் சேஃப் முக்கியம்பா.
ஓகே ஓகே ஓகே. இல்ல, பொறுமையா சொல்லியிருக்கிறாங்க டாக்டர் வந்து ஃபேஸ்க்கு எந்த ஒரு இதுவுமே வராது, நல்லா நீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க டாக்டர்.
ഞാൻ
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ഞാൻ ഫിസിഷ്യനാണ്, means M D general medicine physician എന്ന് പറയും, അത് മനസ്സിലാവും.
ம் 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 ஓ ஓ മനസ്സിലാവും മനസ്സിലാവും, ഫിസിഷ്യൻ ആണ്.
ആ ഫിസിഷ്യനാണ്.
ഓക്കെ.
അപ്പൊ ഞാൻ എക്സ്ട്രാ ആയിട്ട് എസ്തെറ്റിക് സർവീസസ് കൊടുക്കുന്നതാണ്. അപ്പൊ മേപ്പടിയില്ല,
മേപ്പാടിയിലെ ജോലി ചെയ്തത്,
അല്ല, കൽപ്പറ്റ കൽപ്പറ്റ
കൽപ്പറ്റ
കൽപ്പറ്റ ജോലി ചെയ്തിട്ടുണ്ട്.
കൽ
കൽപ്പറ്റ ലിയോ ഹോസ്പിറ്റലില് ഫിസിഷ്യനാണ്.
ഓക്കെ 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 ഓക്കെ.
അത് ഇവർ പറഞ്ഞ് നമ്മൾ വീഡിയോസ് കണ്ടിട്ടുണ്ട്.
ആ
വീഡിയോസ് വെച്ചിട്ട് ഒരു വന്ന് നോക്കി ഇവരെ ദൂരത്ത് വെച്ച് കണ്ടപ്പോ തന്നെ എനിക്ക് മനസ്സിലായി ഡോക്ടർ ഇവിടെ ഉണ്ട് എന്ന്. എന്നിട്ട് സംസാരിച്ചപ്പോ ഫ്രീ ആയി, ഒരു സമാധാനമായി.
അല്ല, അപ്പൊ ഡോക്ടർക്കും മനസ്സിലാവും, കാണുന്നവർക്ക് ഇനി മലയാളം പറഞ്ഞാൽ മനസ്സിലാവില്ല.
അത്ര ഫ്രീ ആയി. ஆமா ஆமா, மறந்துட்டேன். அதாவது இவங்க வீடியோஸை பார்த்துட்டு தாங்க நான் வந்தேன்.
അതെ അതെ അതെ,
இன்ஸ்டாவில எல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு வரும்போது ஒரு பயத்தோட தான் வந்தேன். ஆனா எனக்கு இப்போ கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு. செஞ்சு முடிச்சிட்டு என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
என்னை மாதிரி நிறைய பேரு
ഇപ്പൊ ഫേസ് ഒന്ന് സൂം ചെയ്ത്
അതെ അതെ അതെ.
அதாவது என்னைய மாதிரி நிறைய பேர் பயந்துட்டே இருப்பீங்க, லேசர் ட்ரீட்மெண்ட் நல்லதா கெட்டதா
ம்
ക്യാൻസർ വരുമോ,
ம்
அந்த மாதிரி நிறைய பேருக்கு.
കൊള്ളിപ്പോകുമോ?
இப்ப நான் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமா பயந்து பயந்து யோசிச்சு யோசிச்சு எடுத்த முடிவு தான். முத்தோட கட்டாயத்துக்காக நான் எடுக்கப்பட்ட முடிவு. ஏன்னா நான் வந்து அப்படி ஃபீல் பண்றேன், வெளியில போகும்போது ஐயோ மாஸ்க் எடுங்க அப்படின்லாம். இன்னைக்கு வரும்போதெல்லாம் நான் மாஸ்க் கேட்டு ரொம்ப சங்கடப்பட்டுட்டு தான் வந்தேன். என்னோட சங்கடத்தை போக்குறதுக்காக முத்து கூட்டிக்கிட்டு வந்தது. என்னோட கணவரோட விருப்பத்துக்காக நான் வந்திருக்கேன். என் ஃபேஸ் நல்ல ரீதிக்கு இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணலாம் தைரியமா.
വർക്ക് ചെയ്താ സെക്കൻഡ് ഫ്ലോർ സെക്കൻഡ്.
ஓகே, இதை நம்ம லைவாவே பாத்துக்கலாம்.
இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுல்தான் பத்தேரியில் ஐஸ்வர்யா தேட்டருக்கு பக்கத்தில் ஐசக் சென்டர் ஸ்கொயர் அப்படின்ற இடத்துல இருக்குது. இதை பாருங்க, லே ரெஜிவியா அப்படின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் தான் செய்கிறோம். இங்கெல்லாம் எனக்கு லைட்டாக தான் இருக்க முடி, இது வரைக்கும் தான் செய்கிறோம். இப்போ சும்மா மூஞ்சியை துடைக்க போகிறாங்க. ரொம்ப க்ளோஸ்அப்பில் காட்டி பயமுறுத்தாதடி.
இல்லைப்பா இல்லைப்பா, க்ளோஸ்அப் ஒன்றும் காட்டல காட்டல.
ஆ
വാഷ് ചെയ്തല്ലേ?
ഉം.
है ना बेटर को
ഒരു മിനിറ്റ്, എന്നാ ഞാൻ ഡീപ്പായിട്ട് വാഷ് ചെയ്യാം കേട്ടോ.
நிறைய பேருக்கு
വീഡിയോ
ஓ
ஓகே ஓகே
എടുക്കുമല്ലേ?
ஆ
ஓகே ஓகே.
நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், அக்கா மேக்கப் போடுறேன் மேக்கப் போடுறேன்னு. இன்னைக்கு உங்களுக்கு கிளியர் ஆயிரும். ஏன்னா நான் அந்த பொட்டெல்லாம் வச்சிருந்தேன்னா பொட்டை பார்த்தா எடுத்து வச்சிருக்கேன். அவங்க துடைக்கும் போது தெரிஞ்சிடும் மேக்கப்பா என்னன்னு. கண்மை போட்டிருக்கேன்.
இங்கே வர இங்கே வர You took photo?
Madam photo എടുത്തിട്ടില്ലല്ലോ.
இல்லை இருக்க எடுத்துக்கிட்டோம். கிடந்து கிடந்து கிடந்தோம்.
Consent finish?
ആ, കൺസെന്റ് എടുത്തോ.
ம் ஃபர்ஸ்ட் முகம் எப்படி இருக்குன்னு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
ഇത് ഇവിടെ എത്രയും കട്ട് ചെയ്യണോ?
ஆ ஏமுத்தே, இந்த கிருதா இவ்வளோ வரைக்கும் இருக்கட்டுமா?
അല്ല, ഇവിടെ വരെ ഇത് ചെയ്യണ്ടേ?
அதான்.
അല്ല, ഇത് എത്രയും കട്ട് ചെയ്യേണ്ടത്?
கிருதா எத்தனை வரைக்கும் ஹைட் வேணுமா?
പിതാവ് എത്ര വേണം? എത്ര വേണോ? അല്ലെങ്കിൽ ഇത്ര എടുക്കണോ?
ഇല്ല, എടുക്കണ്ടേ? അവിടെ ഉള്ളത് വരെ ഉണ്ടായിക്കോട്ടെ. ഇത് താഴെ മാത്രം എടുത്താൽ പോരെ?
ഇവിടുന്ന് താഴത്തേക്ക് എടുത്താ പോരെ?
இந்த கிருதா இங்கே வரைக்கும் இருக்கட்டுமா?
ആ അതാണ്. ആ, ഇരിക്കട്ടെ. അതെന്താ?
இருக்கட்டுமா?
ആ, അത് കുഴപ്പമില്ലല്ലോ.
இல்லை, கொஞ்சம் பகுதி எடுக்கணுமான்னு கேட்குறேன்.
അതെന്താ?
பகுதி எடுக்கட்டும், வளர்ந்து தானே இருக்கு.
ആ, എന്നാ എന്തെങ്കിലും ചെയ്യാം.
ஆ, இதில் பகுதி வச்சு எடுத்தா கேட்டா
ഓക്കെ ഓക്കെ. ആ,
എങ്ങനെ?
ഇല്ലേ, ഇവിടെ വരെ ഇങ്ങനെ വെച്ചിട്ട്.
ம்
ഓക്കെ ആണോ?
ഓക്കെ.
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 ഐസ്
மண்டையில வளரக்கூடாதான் தம்பி.
കണ്ണടക്കൂട്ടോ, കണ്ണടച്ചിട്ടാണ് ചെയ്യാം.
ബായ്. ആരോട്?
கண்ணடிச்சோறு.
തന്നെ വേണ്ടിട്ട്. ഓക്കെ അല്ലേ? കുറച്ച് ചെറിയ
Started nine.
ചെറിയ ചൂടുണ്ടാവും കേട്ടോ, കുഴപ്പമില്ല.
Okay.
Okay ആണോ?
ഹെയറുള്ളിടത്തിൽ ചൂട് കൂടുതലായിരിക്കും കേട്ടോ, താടി ഭാഗത്തും മീശേൻ്റെ അടുത്തൊക്കെ. അത് അറിഞ്ഞോ? തലേ ദിവസം പോയോ?
Can I do? No?
Okay അല്ലേ? ചൂട് കൂടുതലുണ്ടെങ്കിൽ പറഞ്ഞോ കേട്ടോ.
ആ സഹല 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 എവിടെ?
She came, went just now to ask something reception, I think.
ഏ ആണോ? Okay okay. Comfortable?
Hmm.
சாந்தனோடு.
Okay.
Okay done.
ആ ഒരു നീലൈൻ പീൽ ഇടാനാണ്. ഫേസ് വാഷ് ചെയ്ത് ചെറുതായിട്ട് ഡെർമാബ്രേഷൻ ചെയ്തിട്ട് പെപ്പർ ഇട്ട് വൺ ലെയർ ഇട്ടാൽ മതി. അത് കഴിഞ്ഞിട്ട് ഞാൻ നോക്കിയിട്ട് വേണമെങ്കിൽ സെക്കൻഡ് ലെയർ ഇടാം.
Sell. Hello.
ആ ആ ആ എന്താ ആ ഇതെന്താ കഴിഞ്ഞ രണ്ട് ദിവസമായിട്ട് കുറെ പേര് നിങ്ങൾ പഠിച്ചു വന്നിട്ട് കാലാവസ്ഥ കുഴപ്പമുണ്ടോ? ഒരു ഫോട്ടോ എടുത്തോ? ആ ഞാൻ നോക്കിയിട്ട് പറയാം. കുറെ കുറച്ച് രണ്ട് ദിവസമായിട്ട് പോകാൻ കഴിയുമോ? നമ്മൾ അങ്ങനെ കുഴപ്പമൊന്നുമില്ല. കാലാവസ്ഥ വലിച്ചു നോക്കുന്നില്ലേ? കണ്ടില്ലേ, കരിഞ്ഞ ഹെയർ ഈസി ആയിട്ട് പോരും. അപ്പൊ നമ്മൾ laser അടിച്ചിട്ട് അപ്പൊ തന്നെ ഹെയർ എൻഡ് എൻഡ് പോയിന്റ് ആയോ ആണോ എന്ന് നോക്കണത് വലിച്ച് ഊരി നോക്കിയിട്ടാണ്.
Okay okay
അപ്പൊ ചെറിയ കുറ്റിയും കൊണ്ടാ വരുന്നെങ്കിൽ നമ്മൾ ഫുള്ള് ചെയ്ത് എല്ലാം മാക്സിമം
okay okay okay
One more time.
എടുത്ത് കളഞ്ഞിട്ടാ വിടുക.
Hello.
ബാക്കിയുള്ളത് നമ്മൾ ഷേവ് ചെയ്ത് കളഞ്ഞു കേട്ടോ.
Hmm.
കട്ടിയുള്ള ഹെയർ ഉള്ളിടത്ത് ചൂട് കൂടുതലുണ്ടാവും.
ம்
This area will be comfortable അല്ലേ?
ம் ஆ ஆ ம்
ഇവിടെ ചൂട്. Sure. ഇതാ this hair will come out fast.
ஓ
This is laser.
Madam, അവർ വന്നിട്ടുണ്ട് കൺസൾട്ടേഷൻ.
ആര്?
ദീപ.
ആ, ചെയ്ത് ഇപ്പൊ നന്നായിട്ട് പോകുന്നുണ്ട്. So thicker hair fast, fast result. Small hair okay. എന്നാ
வாங்கியாச்சு, காமிச்சாச்சு, முகத்தை மொத்தம் செஞ்சுட்டு.
முகம் மொத்தம் கிடையாது, முகம் மொத்தம் செய்யலைங்க.
ஆ
இங்க இருங்க, இந்த இங்க இங்க செஞ்சிருக்கு, இங்கேயும் இங்கேயும் செஞ்சிருக்கு.
ம்
உங்களுக்கு தெரியும், இந்த இந்த லெவல் செஞ்சிருக்கு, தெரியுதா?
ஆமாம் ம்
அதே மாதிரி இந்த லெவலு செஞ்சிருக்கு.
அதாவது முடி எவ்வளோ தூரம் வளருதோ அதை அனுசரித்து அடுத்தடுத்த சிட்டிங்க்கு வரணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். எப்படியும் ஒரு மாசத்துக்கு வந்துரும் சொல்றாங்க. இது சாதாரண போய் வேக்ஸுக்கு போய் எல்லாம் எடுத்துட்டு வந்தா, பார்லர்ல போய் எடுத்துட்டு வந்தாக்க அது ஒரு மாசம் இல்லை, மூணு பத்து நாளைக்குள்ளே வந்துடுது திருப்பி. என்ன இந்த மாதிரி வந்துடுது
பத்து நாள்லயே வந்துடும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மறுநாள் எனக்கு பரு வந்துடும். இது பரு வருதா என்னன்னு பார்ப்போம். இன்னைக்கு இதே மாதிரி தான் பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தாலும் இருக்கும். பார்ப்போம். எனக்கு இன்னைக்கு பரு வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஜெல்லு தந்திருக்காங்க, நைட் டைம்லையும் காலையிலையும் பூச சொல்லி.
போட்டிருக்க சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது
அந்த அதாவது அந்த சூடு வச்சுற மாதிரி பண்ணியிருக்காங்கல்ல, அதனால முகத்துல எதுவும் ஆகாம இருக்கிறதுக்காக ஒரு ஜெல்லு மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் என்ன ஏதுன்னு ஆகுதுன்னு நாளை காலையில தெரிஞ்சிடும். பருகுரு வந்துச்சுன்னா நாளை காலையிலேயே மேடத்துக்கு வந்துடும். எப்படின்னாலும் அது ஆகாததா இருந்தால் அது காலையில பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
இல்லை, எப்படியா இருந்தாலும் இன்னும் ஒரு எனக்கு ஆறு சீட்டிங் இருக்குன்னாங்க. மொத்தம் ஏழு சீட்டிங்கா எனக்கு.
ம்
ஒரு சீட்டிங் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு ஆறு சீட்டிங் போதும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஒரு ஆறு சிட்டிங் இருக்கும். ம் ஒரு சிட்டிங்க்கு அங்கே மட்டும் அஞ்சு தொள்ளாயிரம் இதுக்கு மட்டும். பாக்கி இருக்க டாக்டர் கன்சல்டன்ட் இருக்குது. அது இல்லாமல் இந்த ஜெல்லு கொடுத்தாங்களா அதுக்கு தனி. அது மாதிரி நீங்கள் சாதாரண யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன், மாய்ஸ்சரைசருக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க, சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணி விடுவாங்க. சன்ஸ்கிரீன் சாதாரணமாக யூஸ் பண்ணுறதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி ரைட்டு, எதுவாக இருந்தாலும் நல்ல ஓகே. ஓகேவா பார்ப்போம்.
எனக்கு இப்போ கொஞ்சம் சிகப்பு கலர்ல இருக்கா, அதை அவங்க சூடு வச்சனால அந்த ரெட் பீஸா இருக்கு.
ம் சூடு வச்சாங்கடா.
இந்த அதுதானே உண்மை.
ம் லைட்னிங் சூடு வைக்கிறது.
சூடு வச்சு தானே முடியை கருக்கி எடுத்திருக்காங்க.
ஆமாம்.
அந்த இதனால சிகப்பு கலர்ல இருக்கு. நாளைக்கு சரியாயிரும் இருக்காங்க. பாப்போம். எனக்கு இப்போ பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. பாப்போம். ஓகேவா?
ஓகே ஓகே, போய்ட்டு டீ குடிச்சிட்டு போயிருமா? அதுக்குள்ள நாலு வட்டம் பிரகதி கால் பண்ணிட்டான். சரி ரைட்டு, போய் சாயா குடிக்கிற இடத்துல வச்சு பேசுவோம்.
ஆனால் முகத்துல எரிச்சலோ அதெல்லாம் இப்போ எனக்கு இல்லைங்க. இதுக்கு செய்யும் போது எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு, மனசுல ஒரு பயம் இருந்துச்சு. அப்புறம் என்ன சின்ன சூடு தானே, தீ நம்ம பாத்திரத்தெல்லாம் எடுக்கும்போது சுடுது பார்த்தீங்களா, டப்பு டப்புன்னு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. மற்றபடி ஒரு ஃபீல் இல்லை.
ஓகே ஓகே
வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு.
வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. வரும்போதே அப்புவுக்கு எல்லாருக்கும் கடி வாங்கிட்டு வந்துட்டோம். அவ அப்பு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாக்கி உள்ளவங்களாம் எங்கிட்ட போயிட்டாங்க. லேடிஸ் வீட்டுல தங்கவே மாட்டேன்றாங்க. கொஞ்சம் கூட ஒரு அச்சடக்கம் ஒண்ணுமே கிடையாது இந்த லேடிஸ்க்கு. ஆம்பளை பிள்ளைங்க தான் இங்க இருங்க. அப்பு பாருங்க, பையன் எப்படி பையன், அவன் பாட்டுக்கு அமைதியா வீட்டிலேயே இருக்கிறதுன்னு கிடக்குறேன். பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் எங்கிட்டு இங்கிட்ட ஓடிக்கிட்டு தெரியுதுங்க.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும். புருஷனை பார்க்கணும், பிள்ளைய பார்க்கணும், சுத்து வட்டாரத்துக்களை பார்க்கணும்.
அல்ல பின்ன
என்ன அல்ல இல்லை.
ஆமா ஆமா, அவங்களுக்கு மட்டும்தான் வேலை இருக்கு. என்னங்க சரி வந்தாச்சுங்க. நிறைய பேருக்கு நிறைய கொஸ்டின்கள் வரலாம். எதுக்காக இந்த அண்ணன் எப்படிமா திடீர்னு இப்படி மாறி போச்சு மங்களா? கொஞ்சம் கீழே இறங்கிறோமா?
ம் வெயில் தானே, போதும்.
வா ம் வா வா வா. ஆ என்னம்மா ம் என்ன திடீர்னு இந்த மாதிரி லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கு இறங்கிட்டீங்க, என்ன ஏதுன்னெலாம் நீங்க நிறைய பேர் கொஸ்டின் நிறைய பேருக்கு வரலாம்.
அடி என்னடியே,
இருந்தாலும் அவங்களுக்கு எங்க போனாலும் ஒரு இடத்துக்கு போனாக்க ஒரு வேக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி நான் எங்க யாராச்சும் திடீர்னு இங்க யாராவது ஒரு ஒரு உறவுகளை யாராவது ஒருத்தருக்கு பார்க்க வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க உள்ளவங்களே பார்க்க வந்தாலும் முதல்ல அவங்க செய்யறது இப்ப நம்ம என்ன நான் என்ன செய்வேன், டக்குன்னு மேல சட்டை போடலாட்டி சட்டை எடுத்து போடுவேன் செய்வேன். ஆனா இவங்க ஓடுறது தாடி இருக்கா, நான் போய் ஷேவிங் பண்ணிட்டு வந்துடவா அந்த மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
நான் என் முத்துக்கிட்ட கேக்குறது தாடி இருக்கடி.
அது எனக்கு ரொம்ப ஒரு மன உளைச்சலாவே இருந்துச்சு. சரி எதுக்கு ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு தூரம் மனசுல
அதுக்காக இருபத்தி நாலு மணி நேரம் சேவிங் செட்டோட தெரியறேன்னு நினைக்காதீங்க.
அப்படி இல்ல, இருக்கும்போது பண்ணிட்டா தான் அவங்களுக்கு ஒரு சமாதானம். இல்லாட்டி இப்ப டவுனுக்கெல்லாம் கூப்பிட்டா படத்துக்கு கூப்பிட்டாலும் மாஸ்க் போட்டு வேணா வரட்டா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டே இருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப ஒரு மன உளைச்சலா தான் இருந்துச்சு. அதனாலதான் தன்னுடைய மனைவிய அவங்களுடைய சங்கடத்தை குறைச்சு அழகுபடுத்தி பார்க்கணும்ன்றது எந்த ஒரு கணவருக்குமே இருக்கிற ஒரு விஷயம் தான். அதே ஆசைதான் எனக்கும் இருந்துச்சு. ஓகேவா? அதனால யாரு பேட் கமெண்ட் போட்டு பேசினாலும் எனக்கு கவலை இல்லைன்னு தான் நான் கூட்டிட்டு போயிட்டேன். ஓகேவா? இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து டைரக்ட் சன்லைட் படக்கூடாதாங்க.
சரி விடுங்க. இது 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 இங்க கொண்டாங்க கிட்ட இந்தருங்க. இங்கனக்குள்ள என்னக்கா ஒரு கருப்புன்னு யோசிப்பீங்க. இது ஒரு பரு வந்தது.
ம்
அந்த பரு அந்த தழும்பு தான் அந்த கருப்பா இருக்கு, மத்தபடி ஒண்ணும் கிடையாது.
ம் வேற இதனால ஒண்ணுமே பிரச்சனை ஒண்ணுமே இல்லை.
ஓகேங்களா? இல்ல எனக்கு ஒரு பிரச்சனையும் ஆகல.
அவங்களும் சின்னதா ஒரு ஜெல் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் போட்டுக்கிட்டா சரியா போயிரும்னு நினைக்கிறேன் நான். ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அதாவது நான் அங்க போய் இப்படி பறிச்சு எடுத்திருந்தாலும் நூலை வச்சு இப்ப த்ரெட் இருந்தாலும் முகம் இதே மாதிரிதான் இருக்கும். சம் சந்தேகமே கிடையாது, இப்படிதான் இருக்கும். இப்ப அவங்க
முப்பது நாள் டைம் கொடுத்துருக்காங்க. குறைஞ்சது ஒரு ம்
மத்தது செஞ்சா எனக்கு பத்து நாளைக்குள்ள வந்துரும். இது முப்பது நாளைக்கு அப்புறம் தான் வரும்னு இருக்காங்க.
பார்க்கலாம் என்ன ஏதுன்னு.
முப்பது நாளைக்கு அப்புறம் வர்றது குறைச்சலா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆறு சிட்டிங்க கூட தேவை இருக்காது.
ம்
மேற்கொண்டு மேற்கொண்டு வந்துகிட்டு இருந்துச்சுன்னா ஆறு சிட்டிங் எந்த ஐல வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது
முப்பது நாள் சொல்லியிருக்கிறாங்க. அது எவ்வளவு நாளும் உள்ள இருந்து அந்த ஹார்மோன்னால எவ்வளவு நாள் வளர்ச்சி, அதாவது வளர்ச்சின்னு மலையாளம் சொல்லுவாங்க, ஒரு ஒரு குரோத் கூடுதோ அதை அனுசரிச்சு நமக்கு சிட்டிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா?
அப்புறம் டெஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு தான் செஞ்சாங்க.
பயப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, ஸ்கின் டெஸ்ட் எல்லாம் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டாங்க. உங்க ஸ்கின்னுக்கு இதை பண்ணுனா வேற எதுவும் சைடு எஃபெக்ட் வருமா என்ன ஏதுன்னு அந்த டாக்டர் பார்த்துட்டு, நீங்க டாக்டர் பார்த்துருப்பீங்க, அவங்க பார்த்துட்டு தான் செஞ்சாங்க. ஓகேவா? அதனால நானும் பயப்படல, அவ பயப்பட்டு தான் இருக்கா. இருந்தாலும் அவளுக்கு தைரியம்லாம் சொல்லி கொடுத்துட்டு நான் பாக்க பயப்பட விடாம வச்சுட்டு இருக்கிறேன். நீங்களும் பயப்படாதீங்க, அக்காக்கு எதுவுமே ஆகாது. அண்ணன் கூட்டிட்டு போய் அக்கா முகத்தை கெடுத்துட்டு வரோம்னா பயப்படாதீங்க, ஒண்ணுமே ஆகாது. அக்கா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா தான் இருப்பாங்க. ஓகேவா?
இல்ல ஆயிரம் பேர் மேக்கப் போடுறேன் அது இதுன்னு சொன்னாலும் நான் மேக்கப் போட மாட்டேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால என் ஸ்கின்னுக்கு, அதாவது என் முகத்துக்கு எந்த பாதிப்பும் வராதுங்கிற ஒரு தைரியம் எனக்கு இருந்துச்சு. இப்ப மொத மொத கொண்டு போய் கரண்டை தூக்கி மூஞ்சில வச்சிருக்குது என்ன. அப்புறம் ஃபேஷியல் பண்ணுவீங்க நீங்க, அதனால பியூட்டி பார்லர் போனனால இந்த கலர் வந்திருக்கும்ல, அதெல்லாம் கிடையாது. அதுக்கு தான் காலையில வீடியோ போட்டிருப்போம்.
கண்டிப்பா
வேலைக்கு போகாதனாலதான் மெயின். வெயில் பட்டா எல்லாருமே வாடதான் செய்யும்.
ஒரு சின்ன ஒரு க்ளோ. இப்ப யாரா இருந்தாலுமே ஒரு பத்து நாள் வீட்லயே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முகத்துல ஒரு க்ளோ வரும். அதுக்கப்புறம் வெயில்ல வேலைக்கு அலைஞ்சோம்னாக்கு தன்னை போல நமக்கு பழைய உருவம் வந்துடும். கண்டிப்பா யாருக்கா இருந்தாலும் உள்ளதுதான். அதனால எதையும் நினைக்காதீங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல. வர்றதை வழியில வச்சு பார்ப்போம்னு சொல்லிக்கலாம், அவ்வளவுதான்.
பாப்பா என்ன நடக்குதுன்னு நாளைக்கு தெரிஞ்சிரு. என் பேசல என்னவா இருந்தாலும். ஓகே பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ம் சரி, ஓகேங்க. பாருங்க, பத்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.